தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதில் பெருமிதம் அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி இருக்குங்க. இது நூற்றம்பது அடியிலேருந்து இரநூறு அடி வரைக்கும் வரும் சைட்டு. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாலவாக்கம் டு செங்கல்பட்டு போகிற ஸ்டேட் ஹைவேல இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பென்சிங் கல் தான் போட்டிருக்காங்க, கருங்கல் தான் போட்டிருக்குது. இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. ஒரு புஞ்ச இடம் இது. ஒரு கம்பெனி கட்டுறது, ஒரு திருமண மண்டபம் மண்டபம் கட்டுறதுக்கு நல்ல அருமையான இடங்க இது. ஒரு ஸ்கூல் கூட கட்டலாம், இல்லை ஒரு ஆசிரமம் கூட கட்டலாங்க. நல்ல தரமான இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி இருக்குங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது திருப்புலிவானம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு போகிற அந்த ஸ்டேட் ஹைவேல தான் இந்த சைட்டை வந்து அமைஞ்சிருக்குது. இடம் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இதில் வந்து ஒரு போர் போட்டிருக்காங்க, ஒரு நானூறு அடி போர் போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது அடியிலே தண்ணி கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க பாருங்கள். நெல் பயிர் தான் சாகுபடி பண்ணுறாங்க. அதனால் வந்து பக்கத்தில் வந்து வீடுகள்லாம் வந்து கட்டின்னு இருக்காங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது திருப்புலிவானம் டு சாலவாக்கம் செங்கல்பட்டு ஒரு ஸ்டேட் ஹைவேல இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள், ஃபென்சிங் பண்ணியிருக்குது பாருங்கள். சைட்டுக்குள்ளே வந்துட்டேன், பவுண்ட்ரியில் வந்துட்டேன் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த போர் தான் போட்டிருக்கு. இந்த போரு இதுதாங்க மெயின் ரோடு. இது ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. இது இது ஒரு சிங்கிள் ஓனர், டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. உங்கள்கிட்ட வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்ச இடம் இது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம இடம் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க இது. அதனால் இடம் பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு போய் காமிக்கிறேன். ஒரு சென்டின் விலை ஐம்பத்தி அஞ்சாயிரங்க. இது ஐம்பத்தஞ்சாயிரரூபா. இது ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க, சிங்கிள் ஓனரு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.